அனைவருக்கும் இனிய வணக்கம். சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறையும் கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு விழா குழுவும் இணைந்து நடத்தும் ஒரு நாள் ஆய்வரங்கமாக இன்று கூடியிருக்கிறோம். பல்வேறு அறிஞர்கள் கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூல்களை பற்றி திறனாய்வாக பேசுவதற்கும் அதை பகிர்ந்து கொள்வதற்கும் கேட்பதற்குமாக நிரம்பி இருக்கிறோம். அதனால் அனைவருக்கும் இந்த நேரம் தேநீரோடு கவிஞர் தமிழ் ஒளியையும் சேர்த்து தருவதற்காக மேடையில் நாடக கலைஞர், நாடகவியலாளர் ஐயா பெர்லையன் அவர்களுக்கும் இந்த நேரம் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவருக்கு தெரியுமோ என்னமோ தெரியாது, ஆனால் எங்கள் சிவகாசி அய்யநாடார் ஜானகியம்மாள் கல்லூரியின் நிறைய நாடக பயிலரங்கத்திற்கு வருகை வந்து புரிந்திருக்கிறார்கள். அதனால நிறைய தடவை சாத்தூர் கல்லூரியிலையும் அங்கேயும் சந்தித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் நினைவிருக்குமோ என்னன்னு எனக்கு தெரியல. சரி, அதெல்லாம் விட்டு தொடக்க விழாவாக நிறைய பேர் பேசினாங்க. நான் மீண்டும் அதை பேசுவதை விட்டு என்னுடைய தலைப்புக்கு நேரடியாக வந்துவிடலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொடுத்ததோ பதினைந்து மணித்துளிகள், சரியாக மணி அடித்து விடுவோம் என்று கவிஞர் முத்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால மொத்தத்தில் இப்படி ஒரு ஒரு அருமையான நிகழ்வு, ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு கல்லூரியோ பல்கலைக்கழகத்திலேயோ பேராசிரியர்களோ இல்லை ஆசிரியர்களோ பணியில் இருப்பவர்களோ ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்றால் ஏதோ அதை நடத்தினால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு சுயநலத்தோடு இருக்கிறப்ப அகவை முதிர்ந்தவர்கள் எல்லாம், நான் அப்ப பேசிட்டு இருந்தேன் ஐயா புலவர் உதயை மு வீரையன் ஐயாவர்கிட்ட, இப்போ ஐயா சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் இப்படியெல்லாம் அவரோடு இணைந்து நிறைய பேர் எடுத்து நடத்துறீங்களே, அடுத்த தலைமுறையாக எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிறவங்க யாரு அப்படின்றதுக்கும் ஐயா சிகரம் ஐயா பதில் சொல்லிட்டாங்க. மாணவர்கள் மத்தியில் தூதுவர்களாக நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். சரி, இதெல்லாம் விட்டு திறனாய்வாக ஒரு இந்த புத்தகத்தை நான் படிக்கிறப்ப படித்திருந்தாலும் இது ஊன்றி படிப்பதற்கான வாய்ப்பாக இன்றைய நிகழ்வு அமைந்தது. கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் எழுதிய சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, ரெண்டு வினாக்களை தொடுத்திருக்கிறார். வழக்குரை காதை மாதிரி வழக்கு தொடுப்பது போல. அப்ப இதற்குடைய முடிவாக அவர் எதற்காக இந்த நூலை எழுத வேண்டும் அப்படின்றதுக்கும், இதன் இறுதியாக என்ன பதில் சொல்கிறார் என்பதற்கும், அவர் எப்படிப்பட்ட ஒரு திறனாய்வாளராக இருந்திருக்கிறார் என்பதற்கும் இந்த நூல் ஒரு சான்றாக இருக்கிறது.
எப்படி காரல் மார்க்ஸ்க்கு ஒரு lenin, தந்தை பெரியாருக்கு ஒரு பேரறிஞர் அண்ணா, அதை போல அவர்கள் வாழும் வாழ்க்கையில் எழுதி வைத்த செல்வங்களை எல்லாம் வெளிக்கொணர்வதற்கு ஐயா பேராசிரியர் இல்லை படைப்பாளர் பதிப்பகத்தார் சேத்து சஞ்சீவி ஐயா இருந்திருக்கிறார்கள் என்றால் இன்னைக்கு நம்மளுக்கு தமிழ் ஒளி கிடைத்திருக்க மாட்டார் என்றுதான் சொல்ல முடியும். அந்த வகையில் எப்படியெல்லாம் இந்த நூலை நான் பதிப்பாக கொண்டு வருவதற்கு முயன்றிருக்கிறேன் என்பதை முன்பகுதியிலே அவர் சொல்லியிருக்கிறார். சிலப்பதிகாரம் நாடகம் அப்படின்றதுக்கும் காவியம் என்பதற்கும் இரண்டுக்குமான பொருளை எல்லாம் சொல்லி கடைசியில் சிலப்பதிகாரம் இசை நாடகம், மேற்கத்திய இசையை போன்ற ஒரு நாடக வடிவை சிலப்பதிகாரம் கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு திறனாய்வாளராக, ஒரு ஆய்வாளராக, முனைவர் பட்டத்திற்கும் மேலாக ஆய்வு செய்யும் மேலாய்வரை மேல் ஆய்வாளரை போன்று சிலப்பதிகாரத்தில் இருக்கின்ற நாடக நுணுக்கங்களையும் காவிய நுணுக்கங்களையெல்லாம் பட்டியலிட்டு இதெல்லாம் அல்ல, இதை தவிர்த்து இந்த சிலப்பதிகாரம் என்னென்ன கூறுகளை எல்லாம் பெற்றிருக்கிறது என்று சொல்லி ஆணித்தரமாக மேற்கத்திய இசை நாடகத்தை போன்று எப்படி இத்தாலி, அமெரிக்கா, ஜெர்மன், உருசியா, செக்கோஸ்லோவியா போன்ற நாடுகளில் இருக்கும் இசை வடிவத்தை போன்று இந்த நாடக வடிவமாக இது இசை நாடகம் அப்படின்றதை நிறுவுகிறார். அப்பனா பிரெஞ்சில் இருக்கிற, ஜெர்மனியில் இருக்கிற, பிரான்ஸில் இருக்கிற ஒபேரா தியேட்டர் எப்படியெல்லாம் அங்கு இசை நாடகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது, அதை போன்ற நுணுக்கங்கள் எல்லாம் சிலப்பதிகாரத்தில் அரங்கேற்று காதையாக இருந்தாலும் சரி, இந்திர விழா காதையாக இருந்தாலும் சரி, வரிப்பாடல்கள், குரவை பாடல்கள், இதையெல்லாம் பாட்டும் இசையும் சேர்த்து கூத்து வடிவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அது மட்டும் அல்லாமல் அவர் சொன்னது இன்னும் வியப்பாக மூன்று இடத்துல நம்மளுக்கெல்லாம் ஒரு சிரிப்பை தரக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, ஒன்று, சிலப்பதிகாரத்திற்கு உருவம் உருவம் மாறுபட்டால் உயிர் மாறுபடும் அப்படின்றதை நிறுவுவதற்காக சொல்கிறார். ஒரு புராண கதையை முன்வைக்கிறார். பாரதியார் நெஞ்சையெல்லும் சிதைப்ப சிலப்பதிகாரம் என்று சொன்னார். ரசிகமணி டி கே சி என்ன சொல்லியிருக்கிறார், நாமு வேங்கடசாமி நாட்டார் என்ன சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் சொல்லி அவர் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, புராண கதையில சாபம் பெற்ற ஒரு முனிவர் பன்றி வடிவம் எடுக்கிறாரு. அந்த பன்றி வடிவம் எடுத்த அந்த முனிவர் தன் மகனிடம் என்ன சொல்கிறார், நான் வந்து பன்றி வடிவம் எடுத்து உன் கண்முன் தோன்றினால் அப்ப என்னை வந்து வீழ்த்தி விடு, அழித்து விடு என்று சொல்கிறார். ஆனா திரும்பி அவருடைய அவர் பன்றி உருவத்தை, தந்தையினுடைய உருவத்தை மகன் பார்க்கிறப்ப மகன் அழிக்க முற்படுறப்ப தந்தை சொல்கிறார், தம்பி மகனே, நான் வந்து பன்றி கூட்டத்துல சேர்ந்துட்டேன், சாக்கடையிலோட சாக்கடையாக பிள்ளை குட்டி எல்லாம் பெத்துட்டேன், ஆனா அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தயவு செய்து என்னை கொல்லாத, உனக்கு பிடிக்கலன்னா நீ அழிஞ்சு போ அப்படின்னு தந்தை சொல்றதாக அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இதை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, உருவம் வேறுபட்டால் உயிர் வேறுபடும் என்பதற்காக அவர் உருவத்திற்கு முக்கியத்துவம் தந்து சிலப்பதிகாரத்தை முன்வைக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. எப்படி பொருள் தொடர்நிலை செய்யுள் நாடகமா, காவியமா, முத்தமிழ் காப்பியமா, இல்ல குடிமக்கள் காப்பியமா, இப்படியெல்லாம் பல சொற்களை பயன்படுத்துறப்ப அவர் எப்படி பசுக்கு கோ, ஆண், ஆமா அப்படின்னு சொல்றதும், திங்கள், சோமன், சந்திரன், நிலா, பிறை, உவா இப்படியெல்லாம் நிலவுக்கு வேறு பெயர்களை சுட்டுகிறோமோ அதை போலதான் சிலப்பதிகாரத்திற்கு இத்தனை தொடர்களையெல்லாம் நாம் சுட்டுகிறோம். அதனால இதனால சிலப்பதிகாரம் நாடகமும் அன்று காவியமும் அன்று அப்படி சொல்லிட்டு பார்க்கிற பார்வை எப்படி இருக்கு அப்படின்றதுக்கும் சொல்கிறார். ஒரு யானையை கண் பார்வை இல்லாதவர் ஒருத்தர் எப்படியெல்லாம் அணுகிறார் அப்படின்னா, யானையினுடைய காதையை த காதை தடவி பார்த்து முரம் என்று சொல்கிறார். யானையினுடைய வாலை தடவி பார்த்து அது தொடப்போம் அப்படின்னு சொல்கிறார். யானையினுடைய காலை தடவி பார்த்து அது தூண் அப்படின்னு சொல்கிறார். அப்ப பார்க்கிறவருடைய கண்ணோட்டத்துல தான் சிலப்பதிகாரம் இருக்கு என்பதை நிரூபிக்கிறார். அதே போலத்தான் அவர் சொல்றாரு, பறவை கூடு கட்டுகிறது, குஞ்சு பொரிக்கிறது, முட்டையிடுகிறது, அப்படியெல்லாம் ஒவ்வொரு வகையாக சொல்லி எல்லாவற்றையுமே சிலப்பதிகாரத்தோடு பொருத்தி பார்க்கிறார். கூடு கட்டுவதால் அது பறவை, முட்டையிடுவதால் அது பல்லி, அது மாதிரி குஞ்சு பொரிப்பதால் அது அணில், இப்படியெல்லாம் நாம் சொன்னா அதற்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா பல்லி அணிற் பறவை இப்படிதான் சொல்லணும். அது மாதிரிதான் சிலப்பதிகாரத்திற்கு அது தொடர்நிலை செய்யுளா, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுளா, நாடகமா, காவியமா, குடிமக்கள் காப்பியமா, இப்படியெல்லாம் நாம் பேசுவதற்குரிய காரணம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, இயல்புகளை தனித்தனியாக பிரித்து பார்த்தால் அது ஒவ்வொன்றுத்துக்கும் பொருந்தும். அதனால ஒரு கூட்டு கலவையாக பார்த்தால்தான் சிலப்பதிகாரம் எத்தகைய தன்மையை உடையது என்பது கேட்பவர்க்கும் படிப்பவர்க்கும் விளங்கும் என்று சொல்கிறார்.
அதனால்தான் அவர் சொல்றாரு, கேட்கிறவங்களோ பார்க்குறவங்களோ சிலப்பதிகாரத்தை எப்படி வேணா வச்சுட்டு போட்டோம், ஆனா அது தனித்தனி வடிவங்களாக இருக்கிறதை தொடர் நடையிட்ட பாட்டுடை சுயலுக்கு அவர் சொல்றாரு, இது கதை அன்று, அது அமைப்பு. அதனால உருவத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் தருகிறார். அதே போல அதுல இருக்கிற யாழ் ஒலிக்கிறது, இசை ஒலிக்கப்படுகிறது, அது மாதிரி மாதவி ஆடுகிறாள், பாடுகிறாள், இதெல்லாம் பண்ணும் இசையுமாக நடக்கும் நிகழ்வு. இதையெல்லாம் இருக்கிறப்ப இது பிரெஞ்சில் இருக்கிற ஒபேரா நாடகத்திலையும் ஒலித்தல், அது மாதிரி இசைத்தல், பாடுதல், இந்த இதெல்லாம் கூட்டு கலவையாக இருக்கிறது. இது அத்தனையும் சிலப்பதிகாரத்தில் பொருந்தி வருவதால் சிலப்பதிகாரம் மேற்கத்திய நாடை நாடகத்தை போன்று ஒரு இசை நாடகம்தான் என்பதை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பதினாறாம் நூற்றாண்டில் எப்படி நாடகம் வந்தது, பதினைந்தாம் நூற்றாண்டில் எப்படி நாடகம் வந்தது, ஷேக்ஸ்பியர் நாடகங்களும் மனோன்மணியம் நாடகம்தான் அவர் எழுதியது, சுந்தரம்பிள்ளை எழுதிய மனோன்மணியம் நாடகம்தான் உரைநடை நாடகம் என்பதை சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐரோப்பாவில் நவீன நாடகத்தின் தந்தையாக இருக்கிற, அது மாதிரி நாடகத்தின் மீ போ நாடகத்தின் வழியாக சமூகத்திற்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை தந்த நாடக ஆசிரியராக என்ரிக் இப்சனுடைய நாடகங்களும், அமெரிக்க நவீன நாடகத்தின் மாஸ்டர் என்று சொல்லக்கூடிய யூஜின் ஓனில் அவருடைய நாடகமும், ஐரிஷ் நாட்டை சார்ந்த ஜார்ஜ் பெர்னார்ட்சா போன்றவருடைய நாடகங்களையும் சுட்டிக்காட்டி, கிமு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்கத்திலும் ரோமத்திலும் ரோமானிய நாட்டிலும் இந்த இசை நாடக வடிவு இருந்திருக்கிறது என்பதை ஆணித்தரமாக நிறுவியிருக்கிறார். ஏன் கிரேக்கமும் ரோமானிய நாட்டையும் சொல்கிறார் என்றால், சிலப்பதிகாரம் சேர மன்னன் படைத்தது இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்றோம். சேரர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் நெருங்கிய உறவு இருந்திருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டு மன்னர்களுடைய அரண்மனை காவலர்களாக யவனர்கள் இருந்திருக்கிறார்கள். பாவை விளக்கு இதையெல்லாம் பார்க்கிறப்ப இது கிரேக்க நாடகத்தை ஒத்து இருக்கிறது. அதனால சிலப்பதிகாரம் பிற்காலத்தவர்களால் இயற்றப்பட்டது. ஆனால் அதனுடைய இயல்புகளும் தனித்தனி வடிவங்களும் எனது கிமு ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கிரேக்க நாடகங்களை போன்று ஒத்திருப்பதால் சிலப்பதிகாரம் ஒரு இசை நாடகம் அப்படின்றதை முழுமையாக தரவுகளின் அடிப்படையில் நிறுவியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் அவர் சொல்றாரு, சிலப்பதிகாரம் எப்படி அத்வைதத்திற்கு எல்லாம் ஒன்றே என்பதுதான் ஒரு கூற்று. கலை வடிவத்திற்கு எல்லாம் ஒண்ணுதான்னு சொல்லி பகுத்துற முடியாது, எல்லாம் வேற வேற. அதனால படிப்பவரும் கேட்பவரும் ஆழ்ந்து வாசித்து அதற்குரிய படிப்பதற்கப்ப நேருக்கு நேர் நிகழ்வதை போன்ற ஒரு உணர்வை தர வேண்டும் என்பதையும் பதிவு செய்கிறார். இப்படியாக அவர் பதிவு செய்துவிட்டு, சிலப்பதிகாரம் நாடகமும் அல்ல காவியமும் அல்ல, சிலப்பதிகாரத்திற்கு என்று தனித்த வடிவம் இருக்கிறது, அதுதான் இசை நாடக வடிவம். அதை மீட்டெடுப்பதுதான் எதிர்கால தலைமுறையினுடைய கடமையாக இருக்கிறது என்று சொல்லி சிலப்பதிகாரம் நிறைய அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்பதை அவர் முன்மொழிவதாக இந்த புத்தகத்தின் வழியாக நாம் அறிய முடிகிறது. ஏன் என்றால் கிரேக்கத்தோடு ரோமானியத்தோடு நம்ம சேர மன்னர்கள் வாணிப தொடர்பு நிறைய வைத்திருக்கிறார்கள் வைத்திருந்தார்கள் என்பதை கீழடி அகழாய்வின் வழியாக நாம் நிறைய பார்க்கிறோம். அதனால் போல இந்த செய்திகள் எல்லாம் சொல்லி வாணிப தொடர்பு இருந்தது போல கலை தொடர்பும் கிரேக்க மக்களோடு இருந்திருக்கிறது சேர மன்னர்களுக்கு, சேரர்களுக்கு. அதனாலதான் அவங்க சிலப்பதிகாரத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு சான்றுகள் சிலப்பதிகார பாடலோடு இருக்கிறது எழுதியிருக்கிறார். நான் நிறைய பார்த்து வாசிக்கணும்னா நிறைய நான் வாசிக்கலாம். ஆனா எனக்கு கொடுத்த நிமிடமோ பதினைந்து நிமிடம் இந்த மேடை கிடைத்தது என்று நான் எல்லாத்தையும் பேசிட்டா அடுத்து நாடகவியலாளர் அவர்களும் நிறைய சொல்ல இருக்கிறார்கள். வீராயி காவியத்தை நாடகமாக்கியவர், அதுபோல வீராயியும் புரட்சி கவிஞையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்த அவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். அதுபோல இந்த சிலப்பதிகாரம் அவரும் கடைசியாக மொத்தமாக சொல்வது ஒரு குணசித்திரமும் உணர்வும் அதுக்குரிய பாட்டும் பண்ணும் இசையும் எல்லாம் கூடி வந்தால்தான் அதன் இசை நாடகத்திற்குரிய ஒரு இலக்கணம். அந்த இலக்கணம் எல்லாம் சிலப்பதிகாரத்தில் ஒரு சில காதைகளுக்கு பொருந்தி வருவதால் மெஜாரிட்டியாக அப்படின்னு மாதிரி பெரும்பான்மையாக சிலப்பதிகாரம் இசை நாடகத்தை ஒத்திருக்கிறது என்று சொன்னால், இது எல்லாம் புத்தகத்திலிருந்து நாம் படித்தாலும் கவிஞர் தமிழ் ஒளி அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி உலகம் உள்ளங்கையிலும் கிடையாது, ஆனாலும் காப்பி பேஸ்ட் எல்லாம் கிடையாது. ஆனாலும் எப்படி ஒரு சிலப்பதிகார நாடகத்தை காவியம் இல்லை நாடகம் அல்ல, அது இசையும் கூத்தும் பண்ணும் சேர்ந்த ஒரு இசை நாடகம் என்று நிறுவியிருக்கிறார் என்றால் அவர் எத்தகைய ஒரு ஆய் ஆய்வாளராக திகழ்ந்திருப்பார் என்பது ஆய்வு செய்யும் நமக்கெல்லாம் ஒரு வியப்பை தரும் செய்தியாக இந்த புத்தகத்தை நாம் பார்க்க முடிகிறது. அவ்வளவையும் எதையுமே மேம்போக்காக நான் வந்து சொல்லிவிட்டு செல்கிறேன், மேடைக்காக சொல்கிறேன், எழுதுவதற்காக எழுதியிருக்கிறேன் அப்படி இல்லாமல் சான்றுகளோடு அந்த புத்தகத்தில் நிறுவியிருக்கிறதை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அவாயெல்லாம் சிலப்பதிகாரத்தை இசை நாடகம் என்று நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் சிலப்பதிகாரத்தை நிறைய அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்பதை, அவர் மீட்டெடுக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறார். அதே ஆணித்தரத்தை நானும் ஆய்வாளர்களிடம் நானும் இன்னும் வாசிக்க வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி பகிர்வதற்குரிய நேரத்தை எனக்கு கொடுத்தமைக்காக கவிஞர் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு குழுவினருக்கும் சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறையினருக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.